வரவேற்புரை வழங்க வருகை தருகிறார் AMS Anandakumar அவர்கள்.
ஹலோ. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் வள்ளுவனின் வைர வரிகளுக்கேற்ப சூலூரின் தந்தை என போற்றக்கூடியவரும் பொங்கல் விழா குழுவின் நிறுவனரும் ஆகிய சூரா தங்கவேலு ஐயா அவர்களை வணங்கி இந்த திருவள்ளுவர் தினம் மற்றும் போகி பண்டிகை தினமான இன்று பொங்கல் விழாவின் 32ஆம் ஆண்டு நாள் விழாவில் பொங்கல் விழா குழு தலைவர் மன்னவன் அவர்களையும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்று இந்த முதல் நாள் நிகழ்வில் தலைமையேற்றிருக்கின்ற SS Ravindran பொதுச் செயலாளர் சூலூர் வியாபாரிகள் சங்கம் அவர்களையும் முன்னிலை ஏற்று நடத்துகின்ற திரு ரா செந்தில்குமார் வட்டாட்சியர் சூலூர், திரு பாசு சரவணன் செயல் அலுவலர் சூலூர் பேரூராட்சி, திரு சு கணேசமூர்த்தி ஆணையாளர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சூலூர், திரு ஆர் முத்துராஜு வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி சூலூர், திரு சுமா ஆறுமுகம், திரு கே அசோக், திரு பாப்புலர் பழனிசாமி, திரு சூலூர் பாலு கலங்கல் ஊராட்சி செயலர், திரு சுமா நடராஜன், திரு ரமாதேவி ஆய்வாளர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் சூலூர், திரு வேகா சண்முகவேல் அவர்களையும், திரு க தேவராசு அவர்களையும், திரு கவிஞர் சூசு பொன்முடி அவர்களையும், தா வடிவேல் அவர்களையும், திரு சுகா சந்தோஷ் அவர்களையும், திரு ப ராஜேந்திரன் வழக்கறிஞர் அவர்களையும் மற்றும் இன்றைய சிறப்பு அழைப்பாளர்கள் திரு சன் ராஜேந்திரன் முன்னாள் பெருந்தலைவர் சூலூர் ஊராட்சி ஒன்றியம், திரு VMC Manohar அகில இந்திய காங்கிரஸ் கட்சி அவர்களையும், திரு மயூரா ஜெயக்குமார் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் அவர்களையும், திரு தீபக் டி கார்பரே முதன்மை செயலர் IOB Sulur அவர்களையும் வரவேற்று மேலும் இந்த விழாவினை காண வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
AMS Anandakumar அவர்களுக்கு சூலூர் பொங்கல் விழா குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய சூலூர் வியாபாரிகள் சங்கம் பொதுச் செயலாளர் SS Ravindran அவர்களை தலைமையுரை ஆற்ற அன்போடு அழைக்கிறோம். அதற்கு முடிந்தவுடன் இன்று நடந்த வாய்ப்பு மூளை போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்படும்.
32 ஆண்டுகளாக மிகச் சிறப்பான சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கும் சூலூர் பொங்கல் விழா நமது சூலூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பல்வேறு துறைகளில் போட்டிகளை நடத்தி பரிசுகளையும் பாராட்டுக்களையும் சூலூர் பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு இளைஞர் மகளிர் அனைவரையும் போட்டிகளில் கலந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கையும் உயர்வையும் தருகின்ற விழாவாக இருக்கின்றது. பறக்க பறக்கத்தான் பறவையின் சிறகுகள் பலப்படும், உழைக்க உழைக்கத்தான் உயரங்கள் நமதாகும் என்று காலத்தின் முன்னோக்கிய வேகத்தில் தேடல்தான் நம்மை நாமே கண்டெடுக்கும் வாய்ப்பை வழங்குவதறிந்து புதிய விஷயங்களை நோக்கி பயணப்பட்டு கொண்டே இருக்கும் சூலூரின் தந்தை சூரா தங்கவேல் ஐயாவின் தவ புதல்வர் மன்னவன் அவர்களுக்கும், சவால்கள் இல்லாமல் சாதனைகள் இல்லை, யார் சவால்களை எதிர்கொள்கிறார்களோ அவர்களே சாதிக்கிறார்கள், சவாலை எதிர்கொள்வதே வெற்றியின் பாதையின் அதீத அம்சம், கிடைக்கின்ற பலன் காலம் கடந்தும் பேசும்படியாக நேர்மறை சிந்தனைகளுடன் உயர்ந்த நம்பிக்கையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சூலூர் பேரூராட்சியின் தலைவர் தேவி மன்னவன் அவர்களுக்கும், சூலூரில் பெண்கள் பள்ளியிலும் சூலூரின் வளர்ச்சியிலும் அகம் மகிழ்வோடு தங்கள் பணியை செய்வதில் சூலூர் தங்கவேல் ஐயா அவர்களின் புதல்வி வினிதா குமார் அவர்களின் பங்கும் சூலூரில் கிடைப்பதே பெருமை. நம்பிக்கையுடன் துளிர்விடும் மரங்களைப் போல் சூலூரை வளமாக மாற்ற வருகை புரிந்து முன்னிலை வைக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கும் சூலூரின் வளர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் அனைவருக்கும் பங்கு பெறும் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். 2020ஆம் ஆண்டு சூலூர் பேரூராட்சியின் தலைவராக தேவி மன்னவன் அவர்கள் பதவியேற்ற முதலாம் ஆண்டு சூலூர் பேரூராட்சிக்கு ISO தரச்சான்றிதழ் பெறப்பட்டது. இரண்டாம் ஆண்டு கோவை மாவட்டத்தின் சிறந்த பேரூராட்சி என்ற சான்றிதழ் மாவட்ட ஆட்சித்தலைவரால் பெறப்பட்டது. மூன்றாம் ஆண்டு தமிழகத்தின் சிறந்த பேரூராட்சியாக தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் பெறப்பட்டது. சூலூர் பேரூராட்சியின் எல்லா வீடுகளுக்கும் அத்திக்கடவு தண்ணீர் 3 நாட்களுக்கு ஒரு முறை தவறாமல் கொடுப்பது மிகச் சிறப்பாகும். தினமும் காலையில் 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேரூராட்சி தலைவர் தேவி மன்னவன் அவர்களும் இங்கே தூய்மை பணியாளர்களை ஒன்றுபடுத்தி தமிழ்தாய் வாழ்த்து அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாளிதழ் வரும் செய்திகளை படிக்க சொல்லி இது பண்றாங்க. அவங்களுக்கு அது என்னென்ன நடந்திருக்குது அப்படிங்கிற விஷயங்களை தெரியப்படுத்தி காலையில் ஒரு சிற்றுண்டி கொடுத்து அவர்களுக்கு வேலையை பிரித்து கொடுக்கறதுல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க பதவியேற்ற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
தூய்மை பணியாளர்கள் உள்ளாட்சி அமைப்பின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி கொடுத்திருக்கிறாங்க. தூய்மை பணியாளர் வாழும் பகுதியில் வந்து அவர்களுக்கு பயன்படும் வகையில் திருமண மண்டபம் சுமார் 80 லட்சம் செலவில் வந்து கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கட்டி கொடுத்துருக்காங்க. சூலூர் பெரிய குளத்திற்கு CSR நிதி மூலம் கம்பி வேலி அமைத்து கொடுத்திருக்காங்க. சூலூரில் உள்ள பார்க்கை CSR நிதி மூலம் புனரமைக்கப்படுத்திருக்காங்க. சூலூரில் உள்ள ஊர் வேளாண் குட்டை பார்த்தீங்கன்னா கடந்த 50 ஆண்டுகளாக அதை வந்து தூர்வாராமையே இருந்தது. அந்த இதையை வந்து இன்னைக்கு வந்து ஒரு தூர்வாரி இது பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியாளர் வாழும் பகுதியில் பார்த்தீங்கன்னா பார்க்கு, நூலகம் இதெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து அவங்களுடைய குழந்தை வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது வந்து ஒரு நூலகம், அந்த விளையாட்டுற இதெல்லாம் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மனசுல வந்து ஒரு தன்னம்பிக்கையை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. கலங்கல் பாதையில் வந்து மழைநீர் வடிகால் இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒரு 2 கோடி ரூபாய் மதிப்பில் ஏற்படுத்தியிருக்காங்க. சூலூர்ல வார்டுகளை வந்து சாலைகள்லாம் செப்பனிட்டு சாக்கடை வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. திடக்கழிவு மேலாண்மை மூலம் குப்பைகளை அகற்றி அதன் மூலம் வரும் வருவாயை தூய்மை பணியாளர்கள் நலனுக்காக வந்து பயன்படுத்திக்கிறது மிகச் சிறப்பாக உண்டு. சிறப்பாக இருக்குங்க. எங்குண்டு இது மாதிரி சூலூர் தானே முன்மாதிரி. சூலூர் எதிலும் முன்மாதிரியாக தமிழகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக செயல்பட்டு கொண்டிருப்பது சிறப்பாகும். சூலூரில் வாழும் மக்களாகிய நமக்கு இது பெருமை அளிப்பதாக உள்ளது. புன்னகையுடன் பன்முகத்தன் தன்மை இம்மியளவும் சலிக்காமல் பம்பரமாய் களமாற்றுவது, எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் அகமகிழ்ச்சியோடு அமைதி பெருங்கடலாய் எதையும் பார்த்து கொள்ளலாம் என்று வெற்றி வார்த்தைக்கு சொந்தக்காரர் நமது மண்ணின் மைந்தர் சூலூர் மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மன்னவன் அவர்கள். அவர்களை பற்றி கூறாமல் விட முடியுமா? அவர் வந்து மேடை ஏறதுக்கு முன்னாடியே சொன்னார், என்னை பற்றி பேசவே கூடாதுன்னு சொல்லி. நான் சொன்னேன், அதாவது வந்து நம்ம சிவபெருமாள் பத்திரிகையாளர் வந்து சொன்னார், சூலூர் தாங்க நீங்கள், சூலூரை பற்றி பேசினா உங்களை நீங்கள் இல்லாமல் பேச முடியாதுன்னு சொன்னார். அந்த மாதிரி அவர் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பேச முடியாது. அவர் விட்டுட்டு சூலூரை பற்றி பேச முடியாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூலூர் அரிமா சங்கங்களின் அறக்கட்டளை தலைவராக இருந்து சூலூர் பொங்கல் விழா குழு தலைவராகவும், சூலூர் SRS அறக்கட்டளையினுடைய தலைவராகவும், சூலூர் முன்னாள் மாணவ மன்ற அறக்கட்டளை நூற்றாண்டு விழா குழு செயலாளராகவும், சூலூர் விவசாய சங்க துணைத் தலைவராகவும், சூலூர் நீர்நிலை அறக்கட்டளை தலைவராகவும் செயல்படுகின்றார். SRS அறக்கட்டளை மூலமாக 48 வருஷமா வந்து அரசு பள்ளி மாணவ மாணவியர் கல்வி உதவித்தொகையுமே அந்த அரசு பள்ளிக்கு வளர்ச்சிக்கும் தேவையான உதவிகளையும் வந்து செய்து ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி விழாவாக கொண்டாடி வருவது சிறப்பாகும்.
மன்னவன் அவர்கள் சூலூர் அரிமா சங்கங்களின் அறக்கட்டளையின் தலைவராக இருந்து சூலூர் மின்மயானத்தை அவர் தான் வந்து அந்த இதெல்லாம் ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி இது பண்ணார். அதை நான் எனக்கு நல்லா தெரியும், நானும் லயன்ஸ் கிளப்ல இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் வந்து ஒரு 50,000 பணம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் ரூபாய் நிதி தேவைப்பட்டது. அந்த இதையை வந்து அவர் தான் ஏற்படுத்தி அதை வந்து அந்த இல்லை அப்படின்னா மின்மயானம் வந்து முதல்ல இருந்தது வந்து விறகூற்ற மின்மயானம் வந்து நம்ம முன்னாள் எம்எல்ஏ பொன்முடி அண்ணார் அவர்கள் வந்து அமைச்சாங்க. அது வந்து அவ்வளவா சக்சஸ் பண்ண முடியல, அடிக்கடி வந்து இதாகிட்டே இருந்தது. இந்த மின்மயானத்தை பற்றி சூலூர் பற்ற சுற்றுவர மக்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப இன்னைக்கு வந்து அது வந்து பல ஆயிரம் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து யூஸ் பண்ற ஒரு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைஞ்ச செலவில். முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இதையே ஒரு இதை நம்ம யாராவது வீட்டில் இறந்தாங்கன்னா 20,000 30,000 வேணும். அந்த விறகு வாங்கி வச்சு சீமண்ணை வந்து வாங்கி வச்சு நிறைய கஷ்டப்படணும். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய இதை ஏற்படுத்தி மின்மயானத்தை ஏற்படுத்தி அதை வந்து இப்போ வந்து இது இன்னைக்கு வரைக்கும் வந்து அவர் வந்து பராமரிச்சுட்டு அந்த அமைப்பின் மூலமாகவே நம்ம லயன்ஸ் கிளப் இதன் மூலமாகவே பராமரிச்சுட்டு வர்றது வந்து பராமரித்து வர்றது வந்து மிக சிறப்பாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூலூர் வனம் ஒன்றின் மூலம் வந்து 5000 மரங்கள் வந்து மரக்கன்றுகளை வச்சு மரமாக இன்னைக்கு வந்து அது வந்து இதாக இருக்குது. சூலூர் வனம் இரண்டில் வந்து 8000 மரத்தை வச்சு இன்னைக்கு வந்து அந்த ஏரியா வந்து மிக அருமையாக இருக்குது. பறவைகள், அதாவது வந்து சில வன இது எல்லாமே வந்து நிறைய இருக்குது. நிறைய பழ மரங்கள் இதெல்லாம் வச்சிருக்கறனால நிறைய வந்து உங்களுக்கு வந்து அது வந்து அந்த ஏரியாவே வந்து இதாக இருக்குது. அதே போல் வந்து சூலூர்ல நீர்நிலை அறக்கட்டளை தலைவராக இருந்து 2019 முதல்ல வந்து தினமும் 6 லட்சம் லிட்டர் தண்ணி வந்து கழிவு நீரை வந்து சுத்தப்படுத்தி சூலூர்ல சின்ன குளத்துல விடுறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம், கிணத்துல தண்ணியே இருக்காது, எந்த கிணத்துலையும் வந்து தண்ணியே இருக்காது. இன்னைக்கு வந்து தண்ணி வந்து நல்லா நிலையா, அதாவது வந்து எல்லா கிணத்துலையும் தண்ணி இருக்கு. அந்த விவசாய நிலத்துகளுக்கும் தண்ணி நீர் பாய்ச்சற அளவுக்கு தண்ணி இதாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கழிவு நீரை வந்து இது சுத்தப்படுத்தி இன்னைக்கு நம்மளுடைய நீர் ஆதாரத்தை இது பண்ணி எல்லாம் நீர், அதாவது தண்ணி பிரச்சனையே சூலூர்ல இல்லை அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு சூலூர் தங்கவேல் ஐயா அவர்கள் அவர் பேரூராட்சி தலைவராக இருந்தப்ப ஒரு 10 ஏக்கரா நிலத்தை வந்து செங்கத்துறையில வந்து கொடுத்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலம். அது இன்னைக்கெல்லாம் நீங்க மதிப்பே போட முடியாது. அந்த அளவு ஒரு மிகப்பெரிய மதிப்புள்ள நிலத்தை வந்து ஒரு 10 ஏக்கரா நிலத்தை வந்து யாருமே இன்னைக்கு வந்து ஒரு சென்ட் அரை சென்ட்டுக்கே நம்மளாம் தகராறு பண்ணிக்கிறோம். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்துக்கு பெரிய தகராறு நடந்துட்டு இருக்கோம். 10 ஏக்கரா நிலத்தை வந்து அவங்க சூலூர் தங்கவேல் ஐயா குடும்பத்தினர் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர் முதல்வராக இருந்தப்ப ஒரு 800 குடும்பங்களுக்கு மேலே வந்து அதை வந்து ஃப்ளாட் கட்டி இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து சூலூரில் இருக்கிற ஏழை எளியோர் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து அந்த வீட்டில் வசித்து வர்றாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு பெருமை. இந்த சூலூர் தங்கவேல் ஐயா குடும்பத்தினரும் அவர்களுக்கும் பெரிய பாராட்டுகளையும் நன்றியையும் சூலூர் மக்கள் சார்பாகவும் சூலூர் வியாபாரிகள் சங்கம் சார்பாகவும் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சவால்கள் எதிர்கொள்ளாமல் சாதனை இல்லை என்று கூறி அனைவரையும் வாழ்த்தி பேசி தலைமை உரையாற்றிய சூலூர் வியாபாரிகள் சங்க பொதுச் செயலாளர் எஸ் எஸ் ரவீந்திரன் அவர்களுக்கு பொங்கல் விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றியோடு மட்டுமல்லாமல் அவருக்கு நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. வழங்குபவர் பொங்கல் விழா குழு தலைவர் தா. மன்னவன் அவர்கள். அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் முன்னிலை வகிக்க வருகை தந்திருக்கக்கூடிய கவிஞர் சூசு பொன்முடி அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மருத்துவர் சண்முக பாண்டி அவர்களுக்கும் பொங்கல் விழா குழு சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வில் பங்கு கொள்ள இருப்பவர்கள் நகைச்சுவை தோரணங்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு முன்பாக இன்று நடந்த வாய்ப்பு மூளை போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. சிறுமியர்களுக்கான வாய்ப்பு மூளை போட்டியிலே முதல் பரிசு லத்திகா ஸ்ரீ. இந்த பரிசை வழங்கி சிறப்பு செய்ய தலைமையேற்ற ரவீந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். லத்திகா ஸ்ரீ முதலிடம், மகிதா இரண்டாம் இடம், ரஷிகா மூன்றாம் இடம். பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்பவர் தலைமை உரையாற்றிய சூலூர் வியாபாரிகள் சங்கம் பொதுச் செயலாளர் எஸ் எஸ் ரவீந்திரன் அவர்கள். அடுத்து சிறுவர்களுக்கான வாய்ப்பு மூளை போட்டி. லத்தியாசிரி முதலிடம், மகிதா இரண்டாம் இடம், ரஷிகா மூன்றாம் இடம்.
சிறுவர்களுக்கான வாய்ப்பு மூளை போட்டி முதலிடம் சஜித். சஜித். இரண்டாம் இடம் ஆலன். மூன்றாம் இடம் சாய் யுகன். பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்பவர் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் சுசு பொன்முடி அவர்கள், மருத்துவர் சண்முக பாண்டி அவர்கள். அதைத் தொடர்ந்து பெண்களுக்கான வாய்ப்பு மூளை போட்டி முதல் பரிசு வேல்மணி, முதல் பரிசு வேல்மணி, இரண்டாம் பரிசு ஐஸ்வர்யா, மூன்றாம் பரிசு குப்பாத்தா. வெற்றி பெற்றவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். முதல் பரிசு வேல்மணி, இரண்டாம் பரிசு ஐஸ்வர்யா, மூன்றாம் பரிசு குப்பாத்தா. இன்றைய தினம் முன்னிலை வகித்து சிறப்பு செய்ய வருகை தந்திருக்கக்கூடிய திரு கே அசோக் அவர்களுக்கும் பாப்புலர் பழனிசாமி அவர்களையும் பொங்கல் விழா குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம். சிறப்பு பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் அசோக் மற்றும் பாப்புலர் பழனிசாமி அவர்கள். நாங்களும் கூட பரிசு எடுத்துட்டு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு போயிருவீங்களோன்னு நினச்சோம். நல்ல வேளை இறங்கி வந்து பரிசு கொடுத்துருக்குறீங்க, நாங்கள் கவனிக்கல. நன்றிகள். கீழே இறங்கி அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி பொங்கல் விழா குழு சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. அதைத் தொடர்ந்து நகைச்சுவை தோரணங்கள் எஸ்கே சண்முகம் குழுவினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நகைச்சுவை தோரணங்களிலே கலந்து கொண்டு நமக்கெல்லாம் நகைச்சுவை வழங்க இருப்பவர் எஸ்கே சண்முகம், ஐயப்பன், அண்ணாதுரை, அருணகிரி, ஆனந்தகுமார், தமிழ்ச்செல்வி, சரண்யா. பாப்புலர் பழனிசாமி அவர்களுக்கு இப்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. பரிசுகளை வழங்கி கொண்டிருப்பவர் பொங்கல் விழா குழு தலைவர் தா மன்னவன் அவர்கள்.
திருங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து SK Shanmugam குழுவினர் வழங்கக்கூடிய நகைச்சுவை தோரணங்கள். கலந்து கொள்ள இருப்பவர்கள் விரைவாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்த நிகழ்வு நகைச்சுவை தோரணங்கள். மேடையில் இருப்பவர்கள் அப்படியே முன்வரிசையில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடையிலே நகைச்சுவை தோரணங்கள் நிகழ்வு நடப்பதால் மேடையை அலங்கரித்து கொண்டிருப்பவர்கள் மேடைக்கு முன்புறமாக வந்து அமர்ந்து நிகழ்ச்சியை கண்டு ரசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.